வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பழனிவேலுக்கு பார்த்து வச்சுருக்க பொண்ணை கூட்டி கொண்டு பழனிவேலை காமிக்காங்க. பழனிவேலுக்கும் பொண்ணுக்கும் ரொம்பவே பிடிச்சி போகுது. அப்போ கதிர் கேட்குறாரு பழனிவேல்கிட்ட, மாமா இங்கே வருது வரைக்கும் எனக்கு வந்து கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்போ என்ன பொண்ணை பயங்கரமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. டேய் மாப்பிள்ளை, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, இவ தாண்டா உனக்கு அத்தை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. சரி எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு முன்னாடி வந்து காரில் இறங்குறாங்க. இங்கே சக்திவேல் வீட்டில் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, சக்திவேல் இந்த மாதிரி பொண்ணை பார்க்க போயிருப்பாங்க, வெறும் பையன் அங்கே பொட்டணம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பழனிவேலோட அம்மா சொல்லிட்டாங்க, டேய் அவன் உன் கூட பிறந்த தம்பிடா, இப்படி பேசாத அப்படின்னுட்டு இருக்கும்போது பாண்டியன் வீட்டு வாசல்லேருந்து கத்துறாரு, எல்லாரும் கேட்டுக்கோங்க, பழனிவேலுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நிச்சயதார்த்தம் பண்ண போகிறோம், யாருனாலும் வரலாம், அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட வரலாம், ஆனால் கல்யாணம் அந்த பாண்டியன் தலைமையில் தான் நடக்கும், என் விருப்பத்தை தான் என் மாப்பிள்ளை கேட்பான் அப்படி இப்படின்னு கத்துறாரு. கத்துறதை கேட்டோன்னு உள்ள சவுண்டு கேட்கு. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், பழனியோட அம்மாவுக்கு. பழனிக்கு முப்பத்தொம்போது வயசாயிருச்சு. இப்போ வரைக்கும் என் அண்ணன்மாரும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கல, பாண்டியனும் அவன் பொண்டாட்டியாவது செய்தாங்களே, மகளும் என் மகளும் செய்தாங்களேன்னு நினச்சி ரொம்ப மனசுக்குள்ளே சந்தோஷம். ஏய் அவன் நல்லா இருக்கணும்டி அப்படின்னு சொல்லி பக்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏம்மா கோழி பகை குஞ்சு உறவா, அவன் கல்யாணம் நடக்க போகிறதில்ல, நிச்சயதார்த்தத்தை எப்படி நிப்பாட்டுதுன்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேலம்மா, வாயை மூடு, அவங்க வந்து ஓன் தம்பிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்காங்க, உனக்கு செய்ய முடியல அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. செய்ய முடியலை செய்கிறாங்களா, நான் எவ்வளவோ பேசியிருக்கேன் அண்ணே, அம்மா என்ன பேசுகிறாங்க பாருங்கள். அந்த சக்திவேலுக்கு வந்து தரத்துக்குள்ளவனா அந்த பாண்டியன், பாண்டியம்மா என் தம்பிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கான், அவன் கொஞ்சம் அறிவு இல்லாமல் இருக்கான், அதனால் இந்த பாண்டியன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், காலத்துக்கும் பொட்டணம் அடிக்க தான் வைக்க போகிறான், அது போக அந்த பிள்ளைய கல்யாணமே கட்டி கொடுத்தாலும் அதுவும் பொட்டணம் தானே அடிக்க போகுது, நிச்சயதார்த்தம் நிப்பாட்ட தான் போனேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக எந்திரிச்சு மொட்டை மாடிக்கு போகிறாரு. பின்னாடியே பையனும் போகிறாரு. அப்பா கண்டிப்பாக சித்தப்பா கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகணும்பா அப்படிங்கிறாங்க. ஆமாடா, அந்த பாண்டியன் வந்து நம்மளை கடுப்பேற்றுறதுக்கு தான் பழனிக்கு பொன் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கான், நிச்சயதார்த்தம் ஏற்பாடெல்லாம் பண்ணுறான். உனக்கு ஒரு பொண்ணு அமைய மாட்டேக்கு, நீ உனக்கு ஒரு பொண்ணும் அமைய மாட்டேக்கல, இந்த கடுப்பை உங்கள் சித்தப்பொண்ணை வச்சு அவன் இது பண்ணணும்னு நினைக்கிறான், உங்கள் சித்தப்பொண்ணுக்கும் தெரியல. ஆனால் நான் பழனி வேலைலாம் பார்க்க போகிறதில்ல, இந்த சக்திவேல் யார் அப்படின்னு சொல்லி அந்த நிச்சயதார்த்தத்தில் தெரியணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. பொறுத்து இருந்து பாருடா அப்படிங்கிறாங்க. இங்கே முத்துவேல் ரொம்ப கடுப்பில் ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. அத்தை கொழுந்தன் கல்யாணத்துக்கு நம்மளாம் போக முடியுமா அப்படிங்கிறாங்க. நம்ம எங்கடி போக முடியும், ரெண்டு வீடும் எதிரும் புதிருமா இருக்குது. அங்கே கோமதி மாப்பிள்ளை ரொம்ப கோபமாக இருக்காங்க இவங்க மேலே, இவங்க அவங்க மேலே கோபமாக இருக்காங்க. மத்தியில் கிடந்து நம்ம தான் கஷ்டப்படுறோம். என் பையனுக்கு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் கல்யாண காரியம் கூடுது, அந்த கூடும்போது பொண்ணை நான் பார்க்கணும் வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. பழனிகிட்ட ஃபோன் பண்ணி பொண்ணோட அப்பா அம்மா பேர் என்னது, என்ன பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னு கேளு, நம்மளும் பொண்ணு ஒரு வாட்டி பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. இளைய மைனி கால் பண்ணுறாங்க. சக்திவேலுடைய மனைவி பழனிவேலுடைய மைனி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கொழுந்தனாரே வாழ்த்துக்கள், நிச்சயதார்த்தம் வைக்க போகிறாங்களாம்ல என்னைக்கு அப்படிங்கிறாங்க. அக்காவும் மாமாவும் தான் வந்து ஒரு நல்ல தேதியை பார்த்து சொல்லுதுன்னு இருக்காங்க, அன்னைக்கு தான் வைக்க போகிறாங்க. அதுபோக வந்து அம்மாவும் நீங்களும் வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அண்ணி, அண்ணன்மாரும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே அதெல்லாம் எப்படி குழந்தை வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பே இல்லை. ஏற்ற வீட்டிலேருந்து உங்கள் வீட்டை பார்த்தாலே இங்கே ஏகப்பட்ட ஒரியாகுது, இதில் கல்யாண காரியத்துக்கு நான் நிற்க முடியுமான்னு தெரியல. உங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பொண்ணோட அப்பா பேர் என்ன பேர், பொண்ணோட அம்மா பேர் என்ன பேர், பொண்ணு பேர் என்ன பேர், பொண்ணுடைய ஃபோட்டோ எதுவும் இருக்கா, இல்லை நாங்கள் நேரில் எதுவும் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா கேட்காங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் அத்தா கேட்கணும்னு தெரியும், ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்கேன் அண்ணி, நான் உங்களுக்கு செல்லுக்கு அனுப்புதேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருக்கு எனக்கும் பிடிச்சிருக்கு அண்ணி, இதை அம்மாட்ட சொல்லுங்கள், அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. குழந்தை நான் ஃபோனை கொடுக்க நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. டேய் பழனிவேலு, உனக்கும் கல்யாணம் ஆக போகுதுடா, அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. டேய் உனக்கு தாய் தகப்பன் ஸ்தானத்தில் உங்கள் அக்காவும் மச்சானும் இருக்காங்க, நீ கவலைப்படாதடா, அம்மாவோடைய ஆசீர்வாதமும் உன்னை என் நினைவும் அங்கே தாண்டா இருக்கும். கண்டிப்பாக அந்த கல்யாண பொண்ணை நான் பார்க்கணும், நிச்சயதார்த்தத்துக்கு வரணும், அம்மா கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்படுதேன்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுறாங்க. உடனே அழாதம்மா அழாதம்மா, எனக்கும் கஷ்டமாக தாம்மா இருக்குது, எனக்கு இப்படி வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலவு நிகழ்வு நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல, ஆனால் அந்த நிகழ்வுலையும் நீ பக்கத்தில் இருக்க மாட்டே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, ரொம்ப பாரமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. டேய் கவலைப்படாதடா, கல்யாணம் முடிக்கும் போது மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்டா, ஒன்றும் இல்லை நீ பொண்ணு போட்டால் உடனே அனுப்பு அப்படிங்கிறாங்கம்மா. அனுப்பிட்டம்மா அப்படிங்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, பொண்ணு நல்லா அழகாக இருக்குது. பார்த்துட்டு மஞ்சள் துண்டு கணக்கில் பிள்ளை இருக்காளே, நல்லா இருக்காளே, என் பையனுக்கு நல்ல பொருத்தமாக இருப்பாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம், பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஏய் ஏ அப்படிங்கிறாங்க ராஜி அம்மாவை என்னத்த அப்படிங்கிறாங்க. வடு நீ ஸ்வீட் ரெடி பண்ணு அப்படிங்கிறாங்க. அங்கே ஸ்வீட் ரெடி பண்ணி சாப்பிடுதாங்க. அத்தை உங்களுக்கு ஏற்கனவே வந்து சுகர் இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் இருந்துட்டு போட்டும், என் மகனுக்கு கல்யாணம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நிச்சயதார்த்தம் வைக்க போகிறாங்க. அத்தை கொஞ்சம் சந்தோஷத்தை குறைச்சி இது பண்ணுங்க, உங்கள் பையன் இளைய பையன் என்ன சொல்லிட்டு போகிறாரு, நிச்சயதார்த்தத்தில் ஏதோ ஒரு வண்டவாளத்தை ஏற்றுவாங்காரு, என்னத்தை ஏற்ற போகிறாரோ ஏது ஏற்ற போகிறாரோ, கல்யாணம் எப்படி நடக்க போகுதுன்னு பயத்தில் இருக்கணும் நானும் அக்காலும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகாதடி, பாண்டியனும் பாண்டியன் பிள்ளைகளும் இது எதை எது பண்ணினாலும் ஐய பழனிக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க என்றைக்குமே ஜெயிப்பாங்க, இந்த முத்துவேலும் பழனியும் என்றைக்கும் தோக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக ஐயோ சக்திவேல் பையன் வந்துடுறாரு. என்ன பாட்டி நாங்கள் தோப்போம் தோப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்ற வீட்டுக்காரங்களை பாருங்கள், சித்தப்பா நிச்சயதார்த்தத்துக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக வெளியே கிளம்பி போகிறாங்க. அப்போது சக்திவேல் வந்து ஒவ்வொருத்தட்டையாக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படி என் தம்பிக்கு பொண்ணு கொடுக்கலாம் வைக்கலாம், நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, அண்ணாச்சிங்க வாங்க, கல்யாண காரியத்தில் ஒரு ஆள்கிட்ட வந்து மறித்து பேசுறது நல்லா இருக்காது, நம்ம பெருந்தன்மைக்கு நல்லா இருக்கா அண்ணாச்சி, விடுங்க அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. எங்கள் சக்திவேல் யார் சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. நிச்சயதார்த்தம் எங்கே ஏற்பாடு பண்ணுதாம்னு தெரியணும். அந்த சபைக்கு போய் வெறும் பயலுக்கு நீங்கள் கட்டி கொடுக்க போகிறீங்களா, உங்கள் பொண்ணை வந்து கட்டி கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து பன்னெண்டு மரம் கப்படை தாரேன், ஏன்னா உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ செய்தேன், பொண்ணு கொடுக்காதங்க, அவன் வெறும் பையன் அங்கே பொட்டம் தான் மடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு சபையில் பேசிட வேண்டியதான்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு மனசுக்குள்ளே. அப்போ பாண்டியனும் கோமதியும் மறுநாள் காலையில் ஜோசியக்காரரை பார்க்க போகிறாங்க. என்றைக்கு நிச்சயதார்த்தம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பாண்டியன் மனசுக்குள்ளே ஒன்று ஓடுது. என்ன ஓடுதுன்னா, நம்ம தான் அப்பாவும் அம்மாவும் இல்லாமல் இருந்து வளர்ந்துட்டோம், ஏதோ கல்யாணம் முடித்தோம், பிள்ளைய பார்த்தோம், வளர்த்தோம், கல்யாணங்கள்லாம் முடிச்சு கொடுத்துட்ருக்கோம், நடக்கு. ஆனாலும் இந்த பழனிக்கு அம்மா இருக்கிறாங்க, அண்ணன்மார் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க, எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்தால் தான் வந்து அது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு மனநிலையில் நினைக்காரு. ஒன்று. ரெண்டாவது, வாரம் வாரம் அவங்க வந்து வெள்ளிக்கிழமை குடும்பத்தோடு கோயிலுக்கு போகிறாங்க. அந்த நாள் அந்த கோயிலில் தான் நம்ம கல்யாணம் பழனிக்கு வைக்கணும். பழனிக்கும் மனசில் பாரம் இல்லாமல் இருக்கணும், கோமதிக்கும் பாரமாக இல்லாமல் இருக்கணும்னு நினைக்காரு மனசுக்குள்ளே. என்ன வீம்பு பண்ணாலும் எல்லோரும் வரணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்காரு. அப்போ ஜோசியக்கார்ட்ட இவர் முன்னக்கூட்டியே சொல்லி வச்சிருந்தார், இந்த தேதியில் முகூர்த்தம் அன்னைக்கு இருக்குது, அந்த இதிலே வைக்கிற மாதிரி அந்த கோயிலே வச்சா நல்லாயிருக்கும், நீங்களே சொல்லுற மாதிரி சொல்லிடுங்க, கோமதிக்கு நான் கூட்டி வரும்போது சொன்ன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் போய் நின்றோன்னே ஜோசியக்காரர் பாண்டியன் கண்ணை பார்க்குறாரு. பாண்டியன் நான் சொன்ன மாதிரி சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. பழனிவேல் ராசிக்கு அந்த கோயிலில் கல்யாணம் முடித்தா நல்லாயிருக்கும், அந்த தேதியில் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, அந்த நாளில் ரொம்ப கூட்டமாக இருக்குமா அந்த கோயிலில், வேறு தேதி இருந்தால் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, பழனிவேலுக்கு அந்த நாளில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ பாண்டியன் சொன்னதை சொல்லிக்கிட்டு தான் அவர் சொல்கிறாரு. உடனே வீட்டுக்கு போகிறாங்க. போய் இந்த தேதி எல்லாத்தையுமே சொல்லுதாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இத்தனாம் தேதி நிச்சயதார்த்தம் இந்த கோயிலில் வச்சு அப்படின்ட்டு. அவங்களும் அவங்க உறவினர்கிட்ட எல்லாமே தெரியப்படுத்திடுறாங்க. இங்கே பழனியை வந்து கடைக்கு வர வேண்டாம், நீ புது மாப்பிள்ளை ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி வீட்டில் வச்சிடுறாங்க. அப்போ நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் இருக்குது. அதுக்கு முன்னக்கூட்டி பழனிக்கு உண்டான வேலையை அப்புறம் நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்காரு இந்த பாண்டியன். அப்போ கோமதிட்ட சொல்லுதாரு, கோமதி பழனிவேல் பேரில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் கிடக்கு, அது இருக்கட்டும். அவனை பிள்ளை மாதிரியே வளர்த்துட்டோம். ஏற்று விட்டு உங்கள் அண்ணன் மாதிரி என்னைக்காவது எதையாவது சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்கள் அண்ணன் இளைய அண்ணன் என்னத்தையாவது சொல்லுவான். அதனால் கண்டிப்பாக நம்ம பழனிவேல் பேரில் இடம் வாங்கி போட்டிருக்கோம்ல, அந்த இடத்தோட சேர்த்து வீடையும் கட்டு. இந்த இடத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் வீடு கட்டி கொடுக்குமா தான் நான் நினச்சேன். ஆனால் கடையும் அதில் வச்சு கட்டி கொடுத்துட்டோம்னா முன்னாடி கடை பின்னாடி வீடு அப்படி பண்ணி கொடுத்துருவோம். அவனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நிலை வேணும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சுருவோம் அப்படிங்கிறாங்க. கோமதி அதுதான் கூடாது, கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டியே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா நாள் வச்ச உடனே நம்ம என்ன நாள் வைக்கிறது வைக்கிட்டோம், நம்ம அதை நாள் செஞ்சிருவோம் நாளைக்கு, அதுக்கும் நல்ல நாள் பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க யார்ட்டையும் சொல்லாமல் எப்படிங்க அப்படிங்கிறாங்க. கோமதி இது நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சால் போதும். ஏன்னா சபையில் கூட உங்கள் அண்ணன் நாளைக்கு வந்து ஒரு பயலுக்கு பொண்ணு கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டாலும் உங்கள் அண்ணன் கேட்க வாய்ப்பு இருக்குது இளையவன், அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகிறாரு. பழனிவேல் பேரில் வாங்கி போட்டது பையங்களுக்கும் சேர்த்து வாங்கி போட்டிருக்காரு. அந்த இடத்துல மூணு பையங்களுக்கும், நாலாவது பையனாக பழனிக்கு வாங்கி போட்டிருக்காரு. பழனிக்கு வாங்கி கொடுத்த பங்கில் எப்படி கட்டணும்னு சொல்கிறாங்க. அங்கே வா வாச்சி பேச்சு வானாங்கன்னா அந்த வண்டி எல்லாம் இது பண்ணி இது பண்ணி தான் கடை முன்னாடி கடை பின்னாடி வீடு எல்லாம் ரெடி பண்ணிதாங்க. அது சக்திவேல் இல்லம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டை மட்டும் நட்டிடுறாங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் பாண்டியன் ஏற்பாடு பண்ண நாளும் வந்துடுது. வந்த பின்னாடி எல்லோரும் உறவினர்கள்லாம் பாண்டியன் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. நாளைக்கு நான் சபையில் அசிங்கப்படுத்துறது அசிங்கப்படுத்துறதுல நீ பாண்டியன் சரியாக வந்துடுவான் அப்படின்னுட்டு இருக்கும்போது, அப்பா கேள்விப்பட்டீங்களா வீட்டில் வச்சு நாள் வைக்கலையாம்பா அப்படிங்கிறாங்க. அப்போ எங்கடா வைக்காங்க அப்படிங்கிறாங்க. நிச்சயதார்த்தம் வந்து நம்ம கோயிலுக்கு போகணும், நம்ம கோயிலில் தான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப வசதியாக போச்சுடா, ரொம்ப வசதியாக போச்சு. நம்மளும் குடும்பத்தோடு அங்கே போவோம், அந்த பாண்டியனும் குடும்பத்தோட சொந்த பந்தத்தோடு அங்கே வந்து நிற்பான். அங்கே நம்ம அசிங்கப்படுத்தினா சரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னப்பா செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து அப்பாவை பாருடா அப்படிங்கிறாங்க. இங்கே இங்கே பழனிவேலுக்கு ஃபோன் பழனிவேலுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் உன் கல்யாணத்தை அம்மா மைனிலாம் அண்ணன் மாதிரிலாம் பார்க்க தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படிங்கிறாங்க. அதே கோயிலில் தானே நிச்சயதார்த்தம், அந்த பொண்ணை நாங்கள் பார்ப்போம், கல்யாணமும் அங்கே தானே வைக்க போகிறோன்னு சொல்லி கோமதி சொல்லி விட்ருக்கா. கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு நாளும் அந்த கோயிலில் இருப்போம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. உண்மையிலேயே உங்கள் மச்சானும் உங்கள் அக்காலும் உனக்கு நல்லது தான்டா செய்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாருமே அங்கே போகிறாங்க. கோமதிக்கு அன்னைக்கு தான் நினைவுக்கே வருது, அம்மாவும் அண்ணன்மாரும் குடும்பத்தோடு இந்த தேதியில் இந்த கோயிலுக்கு வருவாங்க, என் வீட்டுக்காரர் அதை கணக்கு பண்ணி தான் வந்து தேதியை குறிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏங்க அப்படிங்கிறாங்க. கோமதி அதனால தான் அப்படி பண்ணேன், உன்ட்ட அன்னைக்கு பொழுது சொன்னால் நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு தான் சொல்லலை, உங்கள் அண்ணன்மாரும் கல்யாணத்துக்கு வரணும்னு உன் தம்பி நினைப்பான், நீனும் நினைப்ப, அது நடக்கட்டும், உங்கள் அம்மா உங்கள் அம்மாவும் வரட்டுமே கடைக்குட்டி பையன் அப்படிங்கிறது தான் எந்த கோயிலே வைக்கணும்னு சொல்லி நான் யாருக்குமே ஜோசியக்கார்ட்ட நல்ல நாள் பார்த்து சொல்லிட்டேன், அது நடக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே சபையில் தாம்பழத்தட்டை மாற்றுறது மாதிரி இருக்காங்க. அப்போ சக்திவேல் வராரு.
தாம்பூலத்தட்டு மாற்ற போகிறீங்களா அந்த வெறும் பயலுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் மரியாதையாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. யோ பழனிவேல் என் தம்பி, நீ யாரியா? என் தம்பிக்கு நீ கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு? அவன் வெறும் பையன், இந்த பாண்டியன் வீட்டில் பொட்டணம் மறைச்சிக்கிட்டு இருக்கான், இந்த பொட்டணம் அடித்தவனுக்கு தான் வந்து நீ பொண்ணை கட்டி கொடுக்க போறியா அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சிரிக்கிறாங்க. என்னையா சிரிக்கிற, உண்மையை சொன்னால் சிரிக்க தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. கோமதி அந்த பேங்க் பாஸ்புக் எடு அப்படிங்கிறாங்க. பேங்க் பாஸ்புக் எடுக்காங்க. பழனிவேல் பேரில் பதினஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது. பழனிவேல் பேரில் இருபது சென்டில் இடம் இருக்குது. அந்த இடத்துல கடையும் வீடும் சேர்ந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். அங்கே பழனிவேல் இல்லம்னு ஒரு புதுசாக ஒரு கட்டடம் உருவாக்கிட்டு இருக்கான் நம்ம ஊரில் என்ட்ரன்ஸில் அப்படிங்கிறாரு. அப்போ தான் முழிக்காரு சக்திவேல். ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் ஓனர் வேறு யாரும் இல்லை, என் மாப்பிள்ளை யார், நம்ம மாப்பிள்ளை தான், தானே இப்போ கல்யாண மாப்பிள்ளை தான், பழனிவேல் தான். பழனிவேல் பேரில் தான் அந்த இடம் இருக்குது. பொண்ணு வீட்டுக்காரங்க நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம், பழனி அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபா பணமும் அந்த இடமும் இருக்குது. நாங்கள் கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு ஒன்று கூட்டி கடையும் ஓப்பன் ஆயிரும், வீடும் ஓப்பன் ஆயிரும். புதுசாக கல்யாணம் முடிக்காப்புல மாப்பிள்ளை அங்கே புதுசாக பால் காய்க்க போகிறாப்புல ஆனால் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோடனே சக்திவேலுக்கு ஒன்றும் ஓடலை. என்ன சபையில் மூக்க இருந்து போச்சா அப்படிங்கிறாங்க. பழனிவேலுக்கு ரொம்ப அவமானமாயிருது. அந்த பழனிவேலு ஒன்றும் இல்லாமல் தான் அந்த வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நுப்பாட்டிடலான்னு பார்த்தனே, பொண்ணு வீட்டுக்காரனை எப் செவி சேர்க்க வச்சிடலான்னு பார்த்தனே, ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே பழனிவேல் அம்மா, இதே இதெல்லாம் உனக்கு தேவையாடா, சபையில் மூக்கருப்பு யாருக்கு, உனக்கு தானே. அந்த பாண்டியன் பழனியை வந்து மச்சினா மட்டும் பார்க்கல, பிள்ளையாக தான் பார்த்துருக்காரு. சரியா, எனக்கே அது இப்போ தான் தெரியுது. எல்லா பிள்ளைக்கும் இடம் வாங்கும் போது ஆளுக்கு இருபது சென்ட் வாங்குற இடத்துல பழனிவேலுக்கும் வாங்கியிருக்காரு. ஆ பழனிக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்காரு, வீடும் கடையும் கட்டி கொடுக்காரு. உழைச்ச உழைப்புக்கு உள்ள பணத்தை அக்கௌண்ட்லேயும் போட்டு வச்சுருக்காரு. இப்படி எந்த மச்சினண்டா எந்த மாப்பிள்ளைக்கு செய்வான், உன் மச்சான் செய்தான் அப்படிங்கிறான். ஏன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் கார் ஏறி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பழனிவேல் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கோமதியும் மாப்பிள்ளையும் இன்னும் நூறு ஆண்டு நல்லா இருக்கணும், நூறு ஆண்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் சொல்லுதாங்க, அத்தை உங்கள் மகளும் உங்கள் ம மருமகனும் கலக்கிட்டாங்களே, மச்சினனுக்கு இடம் கொடுத்தா மட்டும் போதாது, அவனுக்கு கல்யாணத்தையும் முடிச்சு வச்சு அவன் வாழ்க்கையும் ஒதுக்கணும், நல்ல மாதிரி இருக்கணும்னு நினைக்கார அந்த பாண்டியனை, எனக்கே அவர் மேலே இப்போ ஒரு மரியாதை வருது அப்படிங்கிறாங்க. உண்மையிலே எனக்கு ஒரு மரியாதை வரதான் செய்யுது. கோமதியை கல்யாணம் முடிச்ச பிறகு நல்லா பார்த்துக்கிட்டாரு அந்த மனுஷன். அதுக்கப்புறம் மச்சினன் கூட போகும்போது மச்சினனையும் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டாரு. இப்போ பெரிய ஆளாகவே ஆகிட்டார். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் மருமகன் நினைக்கும் போது. இப்படி ஒரு மருமகன் கிடைக்க நான் கொடுத்தா வச்சுருக்கணும், இது உங்கள் ரெண்டு புருஷமாருக்கு தெரிய மாட்டேக்கே அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் வளர்க்கும் போதே ஒழுங்காக வளர்த்துருக்கணும் அத்தை, சின்ன வயசுலேயே நாலு பூசை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாக வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்போ நீ குமாரா நீ தட்டி வளர்த்துருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. இங்கே சின்ன அதுக்கு சின்ன மருமக மருமக விடுங்கத்த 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 அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.